நம்முடைய வணக்கத்திற்குரிய அறிஞர் தென்கச்சி சுவாமிநாதன் அவர்களோடு நான் பலமுறை பல ஆண்டுகள் பயணம் செய்திருக்கிறேன். ஐயா அவர்களும் நானும் ஒரு சிற்றூர் கிராமத்தில் எதுக்கு போயிருந்தேன் தெரியுமா? அமரர் ஊர்தி, இறந்தவனை சுமக்கிற வண்டி இருக்குதுல்ல, அந்த வண்டியை அந்த ஊரில் வாங்கிட்டான். இந்த வண்டியை அந்த ஊர் பிரசிடென்ட்டுக்கிட்ட வாழ்த்தி கொடுக்கணும். இதுக்கு ஐயாவும் நானும் போயிருந்தோம். நான் சொன்னேன், நிலைமையை புரிஞ்சுக்கின்னு எனக்கு அந்த பக்குவம் கிடையாது, நான் முதல்ல எல்லாத்தையும் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. நீ கெட்டிக்காரன்டான்னாரு. அப்புறம் ஐயா பேசினார், பசுமையாக இருக்குது என் கண்ணில். அவர் சொன்னார், இந்த ஊரை நம்பி இந்த வண்டியை வாங்கிட்டாங்க, எல்லாரும் பயன்படுத்திங்கன்னு சொன்னால் நல்லா இருக்காது. யார் யாருக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ பயன்படுத்திங்க, பயன்படுத்தாமல் இருந்தாலும் துருப்பிடிச்சிரும், தேவையான போது பயன்படுத்திங்கன்னு இதை ஊராட்சி தலைவர்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொன்னார் சார். எவ்வளவு அனுபவம் இருந்தால், பழுத்த ஞானம் இருந்தால் அந்த வார்த்தைகள் வந்திருக்கும் பார்த்தீங்களா? அதைத்தான் நான் சொல்கிறது, அதைத்தான் நான் சொல்கிறது. நீங்கள் ஏதோ சொல்லிட்டாரு கை தட்டணும்னு சரிங்க, அதை நம்ம உள்வாங்கணும். என்ன அழகு.